தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
காஞ்சிபுரம் ரங்கசாமி குளம் பகுதியில் மக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் பங்கேற்ற MLA எழிலரசனிடம் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள மழைநீர் கால்வாயில் சட்டவிரோதமாக கழிவுநீர் விடப்படுவதாக வீடியோ ஆதாரத்துடன் அப்பகுதிவாசிகள் புகார் தெரிவித்த நிலையில் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என அதிகாரிகளை MLA கடிந்து கொண்டார்.
ஜிபிஎஸ் உங்ககிட்ட ட்ராக்கிங் இருக்கும். ட்ராக் படி அவர் தப்பாக போயிருக்காருல்ல, கிராஸ் the fence. அப்போ அது மாதிரி உங்களுன்றதுக்கு கம்ப்ளைண்ட்டை கொடுக்கும்போது அந்த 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 கான்ட்ராக்டர் மேலே எஃப்ஐஆர் போடுங்க. போடுவீங்க. ஃபர்ஸ்ட் இப்படியே கம்ப்ளைண்ட்டை ட்ராப் பண்ண அது 10 நிமிஷம். உங்களுக்கு லீகல் விங் இல்லையா? உங்களுக்கு லீகல் விங் கிடையாது. என்ன சார் சொல்றீங்க? உங்களுக்கு அட்வொகேட்டை நியமிச்சு வச்சிருக்கீங்க. அப்புறம் இல்லையான்னு கேட்குறேன், இல்லைங்கன்றீங்களே.
சிங்கப்பெருமாள் கோவில் தெருவில் சாலை அமைக்க காவல்துறையைச் சேர்ந்த ஒருவர் இடையூறு ஏற்படுத்துவதாக பொதுமக்கள் அளித்த புகார் மனுவை பெற்ற MLA Ezhilarasan மாநகராட்சி அதிகாரிகளை வறுத்தெடுத்தார்.
உங்களுக்கு எஸ்பி சொன்னாரா எங்கள் கான்ஸ்டபிள் சொல்கிறாரு அதில் போடாதீங்க? அப்புறம் போலீஸ்கார பொண்டாட்டி சொல்றதுக்கெல்லாம் கூட போட மாட்டேங்கிறீங்க. அந்த அளவுக்கு போயிட்டீங்களா? திரும்பியும் பாருங்க, உங்கள் லேண்டா இல்லையான்னு இது வரைக்கும் அப்போ என்ன பண்ணீங்க? நான் கேட்குற கேள்வி 3 மாதத்துக்கு முன்னாடி ஆச்சுல்ல. இப்போ 3 மாதத்துக்கு முன்னாடி நின்று போனதுக்கு இப்போ இது வரைக்கும் யாருக்கு லேண்டுன்னு சொல்லி?
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.